சாளைமீன் க்ளீன் பண்ணும்போது முதல்ல இந்த செதிலெல்லாம் இருக்குங்க, செதில் எல்லாமே நம்ம எடுத்துடணும். இது நான் வாங்கும்போதே கொஞ்சம் க்ளீன் பண்ணி கொடுத்தாங்க கடையிலேயே. அதனால கொஞ்சம் ஒரு பாதி அளவு க்ளீன் பண்ண மாதிரி இருக்குது. பாருங்கள், இந்த மாதிரி செதிலெல்லாம் வந்துட்டுருக்கு பார்த்தீங்களா? இதெல்லாமே நம்ம எடுத்துடணும். இது பண்ணுறது ரொம்ப ஈஸி. இப்படி மட மடமன்னு நம்ம எடுத்துடலாம். இது எல்லாமே எடுத்ததுக்கப்புறமா இந்த சைடு பார்த்தீங்களா, இந்த வயிற்று சைடு இப்படி கத்திரிக்கோல் வச்சு கட் பண்ணிங்கன்னா இந்த முள்ளெல்லாம் வந்துடும். பார்த்தீங்களா, இந்த மாதிரி இருக்குது. குடல் இதெல்லாமே நம்ம கட் பண்ணி எடுத்துட்டு, இதில் குடல் இருக்குது பார்த்தீங்களா, குடல் அழுக்கெல்லாம் இருந்துச்சுன்னா இது என்ன செய்யலாம், இப்போ இந்த மாதிரி எடுத்துக்கலாம், சுத்தமாயிரும் அந்த இடம். அதுக்கப்புறமா வால் இருக்குது பார்த்தீங்களா, அந்த வாலையும் கட் பண்ணி எடுத்துருக்கலாம். இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துகிட்டு தலை சைடு ஏற்கனவே நான் அந்த செவல்லாம் கட் பண்ணி எடுத்தாச்சு. இந்த மாதிரி இருக்குது பார்த்தீங்களா, அந்த கொம்பு மாதிரி இது எல்லாமே நம்ம கட் பண்ணி எடுத்துடலாம். கட் பண்ணி எடுத்துட்டோன்னா சுத்தமாக நமக்கு கிடைக்கும். அதுக்கப்புறம் எடுத்ததுக்கு அப்புறமா எல்லாமே நான் க்ளீன் பண்ணிவிட்டு உங்களுக்கு காட்டுறேன். திரும்பவும் நம்ம நல்ல ஒரு இடம் செக் பண்ணி பார்க்கணுன்னா ஒரு சிலருக்கெல்லாம் இந்த செதிலெல்லாம் இருந்துச்சுன்னா பிடிக்காது மீன் குழம்பு. அதனால் நல்லா சுத்தமாக எடுக்கணும். இந்த சைடு ஒரு ரெக்கை இருக்குது பார்த்தீங்களா, இதையும் பார்த்து நல்லா கட் பண்ணி எடுக்கணும். நல்லா கட் பண்ணுற இந்த கத்திரிக்கோல் இருந்துச்சு அப்படின்னா ஈஸியாக நம்ம இதெல்லாம் பண்ணிடலாம். இப்போ எல்லாமே நம்ம இந்த சைடில் வால், இந்த ரெக்கை, எங்கள் தலை பக்கம் உள்ள ரெக்கை எல்லாமே கட் பண்ணி எடுத்தாச்சு. மீன் இப்போ நமக்கு சுத்தமாகிடுச்சு, சுத்தமாக எடுத்தாச்சு. குடல் எல்லாமே எடுத்தாச்சு. இதை திரும்ப நம்ம கழுவி எடுக்கணும், அவ்வளவுதான். இப்போ எல்லாமே நம்ம க்ளீன் பண்ணி எடுத்துடலாம். எடுத்துகிட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். ஃபைனலாக நம்ம கழுவி எடுக்கும்போது கொஞ்சம் பெரிய பெரிய உப்பு, கல் உப்பு போட்டுக்கோங்க. மஞ்சள் தூள் அரை டீஸ்பூன் போட்டுக்கோங்க. இப்போ நம்ம கழுவி வச்சுருக்கிற மீன் அதில் போட்டு கொஞ்சம் பிசைஞ்சு விட்டுடலாம். இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டிங்கன்னா 2-3 தடவை இந்த மாதிரி பண்ணிங்கன்னா 1-2 செதில்கள் இருந்தாலும் அது எல்லாமே கலந்து வந்துடும். அதுக்காக தான். ஏன்னா ஒரு சிலருக்கு குழம்பு சாப்பிடும்போது செதிலாக வாயில் பட்டுச்சுன்னா சுத்தமாக பிடிக்காது. அதுக்காக தான். இப்போ மீன் வந்து இப்படி பண்ணிக்கிட்டு நீங்கள் க்ளீன் பண்ணி எடுத்துட்டீங்க அப்படின்னா சுத்தமாக க்ளீன் ஆயிரும். அதுக்காக தான். பாருங்கள், இப்போ இப்படி 2-3 தடவை பண்ணிட்டோம் அப்படின்னாலே க்ளீன் ஆயிரும். இப்போ ஒரு இடம் க்ளீன் தண்ணி ஊற்றி க்ளீன் பண்ணி எடுத்துக்கலாம், அவ்வளவே தான். இப்போ சாளை மீனை நல்லா க்ளீன் பண்ணி எடுத்தாச்சுங்க.